வணக்கம் நண்பர்களே. இன்று பயணம் வந்து ஒரு புது நபரோட, உங்களுக்கு தான் ஒரு புது நபர், எனக்கு அப்படி கிடையாது. நாங்கள் அம்பத்தூரில் ஷட்டில் விளையாடுறப்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். ஸோ விளையாடுறப்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வாழ்க்கையில் வந்து எங்களோட பயணம் வந்து ரொம்ப நாளாக போயிட்டு இருந்துச்சு. சரி, எங்களோட பயணத்தில் இன்னொரு பயணத்தை தொடங்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்தில் சும்மா எங்கே போகிறதெல்லாம் கிடையாது, இதுதான் டெஸ்டினேஷன் அப்படின்றது எதுவும் முடிவெடுக்கிறது இல்லை. ஸோ அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஞானசேகரன் என்னோட நண்பர் என்னோட நண்பர்.
ஹாய்,
ஸோ இந்த பயணத்தில் இவரை கண்டிப்பாக வந்து பார்ப்பீங்க. எங்கெங்கெல்லாம் போகிறோம், எங்கெங்கெல்லாம் இருக்கிறோம், என்னென்னலாம் அட்டூழியம் பண்ணுறோம் அப்படின்ற விஷயத்த அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம், பார்த்துக்கிட்டே இருங்க.
அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
போகிற வழியிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிளைமேட் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு, மழை வர மாதிரி இருந்துச்சு. போகிறப்ப கண்டிப்பாக மழை வரும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். மழை வந்தாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, சும்மா ஒரு ரோட் ட்ரிப் பைக்கில், அவரோட பைக்கில் தான் ட்ராவல் பண்ணேன். திடீர்னு அவர் தான் உட்காந்துட்டு போனேன்.
வணக்கம் மக்களே. ஸோ காலைல சொல்லியிருந்தோம் அது மாதிரி எங்கேயோ ட்ரிப் அடிக்கிறோம் அப்படின்ட்டு. திருப்பதி வழியாக நம்ம அப்படியே ஒரு ட்ரிப் ஆரம்பித்தோம். ஸோ ரோடு எல்லாமே வந்து புதுப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கிளைமேட்டு மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, வெயில் அடிக்குது, மழை பெய்யுது அப்படின்னு தான் இருந்துச்சு. அன்னபூர்ணா ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு சாப்பாடு. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கப்ப லைக் திருப்பதி போகிற வழியில் இங்கே ஒரு பாபா கோயில் ஒன்று இருக்குது. நான் இந்த கோயிலுக்கு முன்னாடியே வந்திருக்கேன் நான். ஆனால் பல வருஷத்துக்கு, ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் திருப்பி எனக்கு இப்போ தான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. கடவுளோட அழைப்பு இருந்தனால மட்டும்தான் என்னால் இங்கே வர முடிஞ்சது. ஸோ இன்றைக்கி நான் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கூப்பிட்டுருந்தனால தான் நான் வர முடிஞ்சது. ஸோ யாரோட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஞானசேகரனோட வந்திருக்கேன். இன்றைய பயணம் ஞானசேகரன் கூட. நல்லா தான் இருக்குது இந்த ட்ராவலு. மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, இப்படி தான் இருக்குது. கிளைமேட் நல்லா இருக்குது. ஓவர் வெயில் அடித்தாலும் நமக்கு ட்ராவல் பண்ணுறது கஷ்டம்.
டயர்ட்னஸே இல்லை.
ஆமாம், வண்டி நல்லா தான் ஓட்டிகிட்டு இருக்காரு. அப்படியே அப்படியே எப்படி எப்படின்னா எதுவும் பெருசாக யோசிக்காமல் நாங்கள் பாட்டுக்கு அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுதான் இங்கே நல்லா இருக்குது. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு?
ஃபஸ்ட் டைம் எனக்கு உங்கள் கூட ட்ராவல் பண்ணுறது.
ம்,
ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன்.
ப்ளசண்ட்டா? இந்த இந்த இடமும் நல்லா இருக்குல்ல?
கண்டிப்பாக. இது இது எதிர்பார்க்கவே இல்லை நான். நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கிறத நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும்.
இப்போ நான் ஆ
வந்ததும் அதனுடைய அது டிசைனே ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு அங்கே.
ஆமாம்.
அதனால தான் அங்கே நீங்கள் ரோட்டில் காட்டும் போதே உடனே இங்கே வரணும்னு ஆசைப்பட்டது.
இன்னொன்று என்ன, ரொம்ப அமைதியாகவே இருக்கும் இந்த இடம்.
பீஸ்
ஸோ ஞானசேகரன் சொல்லியிருக்காரு, எனக்கு அமைதியான கோயில் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
க்ரௌடு இருக்கக்கூடாது எனக்கு.
ஆமாம் ஆமாம், க்ரௌடு இல்லாமல் இருந்தால் கோயிலுக்கு அப்புறம் வேலை இல்லாமல் போயிடும். ஸோ இப்போ இருக்க டைம் வீக் டேஸாக இருக்கிறதுனால வந்து க்ரௌடு இல்லை. ஸோ அதனால் ஹோப் ஞானசேகரன் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த கோயில் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் வாங்க.
ஸோ இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நகரியை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தீங்கனாலே இந்த கோயில் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இன்றைக்கி இருக்க கிளைமேட்டுக்கு இந்த மலை மேலே அப்படியே மேகங்கள் அப்படியே படர்ந்து போகுது. சூப்பராக இருக்குது. லொக்கேஷனை பார்க்க ரொம்ப நல்லா இருக்குல்ல. அப்படியே வெயில் அடிக்கிறப்ப இதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அப்படியே வெள்ளை மாளிகை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. மலை மேலே சின்ன ஒரு மலை தான், பெரிய மலை கிடையாது. அந்த சின்ன மலை மேலே தான் இருக்குது.
மண்
இருக்கா? ஆமாம் இருக்குது.
முன்ன நம்ம முன்னோர்கள்
ஆமாம், இந்த அங்கே இருக்கிறாங்க.
சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாம் இருக்கிறாங்க.
ஆ உண்மையாக லொக்கேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வெயில் டைம்லேயும் இங்கே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா குளு குளுன்னு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வாட்டி வந்திருக்கேன் வெயில் டைமில், அப்பயும் குளு குளுன்னு தான் இருந்துச்சு.
இல்லை வர வழி கூட பாருங்களேன், அழகாக லைனாக மரங்கள் வச்சுட்டு.
ஆ ஆமாம், செம்பருத்தியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. செம்பருத்தி தானே இது?
செம்பருத்தி இல்லை, அது வேற.
ஆ ஸோ இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி எனக்கு தெரியாது. பட் ஆனால் வந்தால் அமைதியாகவும் சாந்தமாகவும் இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ளஸ்ஸே அந்த ஒயிட்டு தான்.
ஆமாம்
ஏதோ ஒரு குட்டி தாஜ்மஹால் மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமாம், அப்படி தான் இருக்குது. அந்த பக்கம் பார்ப்போமா?
Full and full white.
ஆ
அதுதான் அட்ராக்ஷனு.
ஆமாம்
தனி வேறு இருக்குங்க மாடிக்கு, அவங்க அவங்களுக்கு மட்டும் போவாங்க போல் மெயின்டெனன்ஸ்க்கு.
ஆமாம். ம்
க்ளோஸ் பண்ணுவோம்
இங்கே பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. மாடியில் போய் பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும்.
மேலே இருந்து இல்லை
ஆமாம், இதை பார்க்க தான் இன்னும் சூப்பராக இருக்குது இந்த மலையை. ஒரு சில டைம்லாம் இந்த மலையை பார்க்குறப்ப மண்டை காயும், வெயில் வெயில் போ தாராளமாக தாராளமாக எடுக்கலாம்.
அப்படியே பேக்ரவுண்டோட ஃபோட்டோ எடுக்க முடியுமா? நம்ம மொபைல்.
இப்போ அப்படின்னா கிட்டே வந்துடுங்க. டாப்பு வேணாம், நான் தெரிய மாட்டேன்.
ஓ, நீங்கள் தானே இம்பார்ட்டன்ட், நீங்கள் தெரியாமல் டாப் தெரிஞ்சு.
ஆன் பண்ணிட்டீங்களா?
இது ஓடிட்டு தான் இருக்குது.
செமையாக இருக்குங்க இது. இந்த பொசிஷன் தாங்க சூப்பரு.
சரி, எடுத்துட்டிங்களா?
செமையாக இருக்கு.
அடுத்து நான் உங்களை வச்சு எடுக்கிறேன்.
நல்லா பிரைட்டாக இருக்குது.
கொஞ்சம் பக்கத்துலேயே வந்துக்கோங்க.
ஒரு ரிஸ்க்கு தான் இது.
கோவில் பார்க்கவே ரொம்ப அம்சமாக இருந்துச்சு. அப்படியே கோயிலை பார்த்து முடிச்சுட்டு இங்கேருந்து அப்படியே திருப்பதி போகலான்னு போயிட்டுருந்தோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா செம மழை வர ஆரம்பிச்சிருச்சு. திருப்பதிக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு முன்னாடி ரேணிகுண்டா ரீச் ஆகிறதுக்குள்ளேயே மழை அதிகமானதுனால எங்களோட ரோடு பயணத்தை முடிச்சுட்டு நாங்கள் திருப்பி சென்னை வந்தோம் வந்துட்டோம். ஸோ போகிற வரைக்கும் பயணங்கள் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்பயுமே வாழ்க்கையில் வந்து டைம் கிடைக்கிறப்ப உங்களோட பயணத்தையும் ஆரம்பிங்க.